அனகாபுத்தூரில் ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகளில் வசிக்கும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை வேறு இடத்திற்கு மாற்ற தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கும் தமிழக அரசு அரசு அதிகாரிகளை கண்டித்து அனைத்து கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். சென்னை பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூர் தாய் மூகாம்பிகை நகர், சாந்தி நகர், எம்ஜிஆர் நகர் பகுதியில் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகளில் வசிக்கும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை வேறு இடத்திற்கு மாற்ற தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கும் தமிழக அரசு மற்றும் அரசு அதிகாரிகளை கண்டித்து அனைத்து கட்சிகள் இணைந்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தேமுதிக செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனகை முருகேசன், அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. தன்சிங், மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி, இந்து பாரத முன்னணி மாநில தலைவர் அனகை செல்வம் அவர்கள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன் மற்றும் மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி பேசுகையில், நீண்ட காலமாக வசித்து வரும் அனகாபுத்தூர் பகுதி மக்களுக்கு பட்டா வழங்காமல் மக்களை வெளியேற்றி அப்புறப்படுத்தும் நடவடிக்கையில் தமிழக அரசு ஈடுபடுகிறது எனவும், பிரபல தனியார் கட்டுமான நிறுவனத்திற்கு சாதகமாக செயலை செய்து வருகிறது எனவும் இதனை இதனை அனைத்து கட்சியினரும் கண்டிக்கும் வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் அனகாபுத்தூர் பகுதி மக்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றும் வகையில் தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும், இல்லையெனில் தொடர்ந்து போராட்டம் நடைபெறும் என்றும் தெரிவித்தார்.
நிதி கொடுத்தேன்னு சொல்ல சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பாண்டு மண்ணு கூட போடல. இது வரைக்கும் அந்த வேலை நடக்கல. தந்தி பேப்பர்ல மட்டும் போஸ்ட் கொடுத்து தந்தி பேப்பர்ல செய்தி கொண்டு வந்துட்டாரு. அப்படிப்பட்ட விளம்பரம் தேடுற சட்டமன்ற இருநூறு லோடு மண் அடிக்கிறேன் அவர் சொந்த செலவுல நிதியும் கொடுத்து இருநூறு லோடு மண்ணை வச்சு ஆ வாய்ஸ் அதான் சொன்ன மாதிரி வாய்ஸ் அழகாக பேசுற நம்பாதீங்க. இங்க இருக்கிறவங்க உங்களுக்காக உண்மையா போராடக்கூடிய, உங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக பாடுபடக்கூடியவங்க தான் இந்த இடத்துல இருக்கிறோம். நிச்சயமா உங்களுக்காக உறுதியாக இருப்போம். உறுதியாக.
நேற்று எங்க எங்களுடைய
தமிழக அரசு, தமிழக அரசு, அநியாயம் இது அநியாயம். ஏழை மக்களை அப்புறப்படுத்துவது அநியாயம், அநியாயம். காணவில்லை, காணவில்லை. ஓட்டு கேட்க வந்தவன் இங்கே காணவில்லை, காணவில்லை. வாழ்வாதாரம், வாழ்வாதாரம், அனகாபுத்தூர் எங்கள் வாழ்வாதாரம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. உயர் நீதிமன்றத்திற்கு இப்பகுதியின் ஆய்வுகளை தவறான தகவல் கொடுத்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு.
நீதி வேண்டும், நீதி வேண்டும். தாய் மூகாம்பி நகருக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். சாந்தி நகர் பகுதிக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். எம்ஜிஆர் நகர் பகுதிக்கு.